வயசுக்கு மீறின கஷ்டத்தையும் கவலையையும் தரேன்னு தானே கவலைப்பட்டுட்டு இருக்க. கவலைப்படாத கண்ணு. உனக்கு வயசுக்கு மீறின அனுபவத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம். உனக்கு வரப்போற பிரச்சனைய நீ எப்படி கையாளணும், அதற்கான மன தைரியத்தையும் மன வலிமையையும் உனக்கு தரதுக்காகத்தான் இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை தயார்படுத்துறேன். உன்னை அப்படிலாம் கைவிட்டுற மாட்டேன் தங்கம், கவலைப்படாத. நீ என்னோட பிள்ளை. நான் உன்னை பாதுகாப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட்டுறவே மாட்டேன்.
ஆத்தாகன் வளர ஆரீராரோ பாடும் புள்ள, எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன். சந்தன.